என்ன திருமாவளவன் அண்ணே, ஏதோ கலவரத்தை தடுக்கிறதுக்காகவும் கலவரம் இல்லாத ஒரு மத நல்லிணக்கத்தை உருவாக்குறதுக்காகவும் போராடின தமிழக அரசுக்கும் பொதுமக்களுக்கும் பாராட்டுக்கள்லாம் போட்டு பயங்கரமா கருத்துக்கள்லாம் வெளியிட்டு இருந்தீங்க. ஆனா செருப்புல சாணியை முக்கி அடிக்கிற மாதிரி நீதிமன்றம் உங்க மூஞ்சி மேலேயே அடிச்சுட்டாங்களாமே, உண்மையாவா? ரொம்ப வருத்தமா இருக்குதுங்கண்ணா. அதாவது கலவரத்தை பத்தி எல்லாம் வந்து சிறுத்தை குட்டிங்கெல்லாம் பேசுறீங்கன்றத பார்க்கும்போது ரொம்ப வேடிக்கையா இருக்குது. ஏன்னா கலவரத்துக்கு இன்னொரு பேரே விசிகா, விசிகாக்கு இன்னொரு பேரே கலவரம், அந்த மாதிரிதான் உங்களுடைய அரசியல் நடப்பு இருக்குது. அதை வச்சுட்டு நீங்க வந்து கலவரம்னு சொல்லிட்டு பிஜேபியையும் இந்து முன்னணியும் பார்த்து நீங்க திரும்புறது வந்து கொஞ்சம் வேடிக்கையான விஷயமா தான் இருக்குது. அதுலயும் முக்கியமா மத நல்லிணக்கத்தை பத்தி திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய நீங்க வாயே திறக்க கூடாது. ஏன்னா ஒரு மதத்தை தாழ்த்தி பிற மதத்தை உயர்த்தி பேசக்கூடிய ஒரு கட்சியை வந்து கூட்டணியில வச்சுக்கிட்டு, அதாவது மத சார்பின்மைங்கிற பெயர்ல ஹிந்து மதத்தை மட்டுமே இழிவுபடுத்தி பிற மதங்களுக்கு மட்டுமே கொடி பிடிக்கணும்னு நினைக்கக்கூடிய திமுக அப்படிங்கிற அந்த தீய மூகா கிட்ட.